அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஒவ்வொரு வாரமும் ஓமான் நாட்டிலே அரபு மொழியில் ஓதப்படுகிற ஹுத்பா பிரசங்கத்தை தமிழ் மக்களின் பயன் கருதி தமிழிலே நாம் மொழிபெயர்த்து வழங்கி வருகிறோம். அந்த வகையிலே இன்று, அதாவது ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ரபியுல் அவ்வல் மாதம் பிறை பதினாறு இருபதாம் திகதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்றைய ஹுத்பாவின் தலைப்பாக இனாயத்துல் இஸ்லாமி பில் முஜ்தமஇ வ ரிஆயத்து மசாலிஹி, சமூக கட்டமைப்பிலும் சீர்திருத்தத்திலும் இஸ்லாத்தினுடைய கவனமும் அவதானமும், அதாவது ஒரு சமூகத்தை கட்டமைப்பதில் அதை சீர்படுத்துவதில் இஸ்லாம் எத்தகைய ஒழுங்குகளை வைத்திருக்கிறது என்ற ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை வழங்கியிருக்கிறார்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லில் இஸ்லாம் வஜஅல ஃபீ தீனிஹி துமஅனீனத வஸ்ஸலாம் வஅஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஅத المحسنين من عباده بالخيرات العظام وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله وعلى آله وصحابته والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இஸ்லாத்தை நோக்கி எங்களை வழிகாட்டிய அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா விதமான புகழும் உரித்தாகட்டும். அவன்தான் தன்னுடைய மார்க்கத்தை மன அமைதிக்கும் சாந்திக்குமான ஒரு பாதையாக நமக்கு தெரிவு செய்திருக்கிறான். இஸ்லாத்தை பொறுத்தவரையும் நல்ல மனிதர்களுக்கு அல்லாஹ் ஹைறுகளையும் மகத்தான வெற்றிகளையும் இதன் மூலம் வைத்திருக்கின்றான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஊசீக்கும் வ நஃப்சி பிதக்வல்லாஹ், எனக்கும் உங்களுக்கும் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று உபதேசம் செய்கிறேன். ஃபத்தகுல்லாஹ தஆலா வ அத்தீஉ, நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து அவனுக்கு நீங்கள் வழிபட வேண்டும். ஃபஃபி தக்வா ஃபலாஹுன் வன் நஜாத், தக்வாவை பொறுத்தவரையிலே அதிலேதான் வெற்றியும் ஈடேற்றமும் இருக்கிறது. வஹிய வசியத்துல்லாஹி லிமன் கபலக்கும் வலக்கும், இந்த இஸ்லாம் தக்வாவை உங்களுக்கும் உங்களுக்கு முன்னிருந்தவர்களுக்கும் உபதேசம் செய்திருக்கின்றது. அல்லாஹ் சூரத்து நிசால நூற்றி முப்பத்தி ஓராவது வசனத்திலே இப்படி சொல்கிறான். وَلَقَدْ وَصَّيْنَا الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ مِنْ قَبْلِكُمْ وَإِيَّاكُمْ أَنِ اتَّقُوا اللَّهَ وَإِن تَكْفُرُوا فَإِنَّ لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ ما في السماوات وما في الأرض وكان الله غنيا حميدا. அல்லாஹு தஆலா சொல்றான், வலகத் வஸ்ஸைன அல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு நாம் வசியத்து செய்தோம், உபதேசம் செய்தோம். வ ஈயாக்கும், உங்களுக்கும் அதை நாம் நல்லுபதேசம் செய்கிறோம். அனித்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று. வ இன் தக்ஃபுரு, நீங்கள் நன்றி கெட்டவர்களாக அல்லது அல்லாஹ்வை நீங்கள் நிராகரித்தவர்களாக இருந்தால், ஃபஇன்ன லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த், இந்த வானம் பூமிகளில் உள்ளவைகளெல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானதாக இருக்கிறது, அவனுக்கு எந்த கவலையும் இல்லை. வகான அல்லாஹு கனியன் ஹமீதா, அவன் எந்த தேவையுமற்றவனாக இருக்கிறான், புகழுக்குரியவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹு தாலா முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் நமக்கும் செய்கிற நல்லுபதேசம் என்னவென்றால், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ள வேண்டும். எனவேதான் தக்வா, இறையச்சம் என்பது வெற்றிக்கும் ஈடேற்றத்துக்குமான ஒரு வழியாகும். அல்லாஹு தாலா இதை நம் அனைவருக்குமே வசியத்து செய்திருக்கிறான். அல்லாஹ் தன் திருமறையிலே தன்னுடைய மார்க்கத்தை சொல்கிறான். வயகூலுல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ முஹ்கமித் தன்சீல், அல்லாஹ் தன் திருமறையிலே தனது மார்க்கத்தை இப்படி சொல்கிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு நான் முழுமைப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்துகளை அருட்கொடைகளையும் உங்களுக்கு நான் நிறைவு செய்து விட்டேன். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாத்தை உங்களுக்கு மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டேன். அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்தை நிறைவு செய்து விட்டான். மனித சமுதாயத்துக்காக இந்த மார்க்கத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து அதை முழுமைப்படுத்தி அதை பொருந்திக் கொண்டதாக சொல்கிறான். சூரா அல் மாஇதாவிலே மூன்றாவது வசனத்திலே இந்த செய்தி அல்லாஹ் சொல்கிறான். எனவே இஸ்லாத்தை பொறுத்தவரையும் இன்னல் இஸ்லாம் அல்லதி இர்ததாஹுல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா லனா தீனன், அல்லாஹ் இந்த மார்க்கத்தை எங்களுக்கு பொருந்திக் கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கமாக எங்களுக்கு அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இந்த மார்க்கத்தை பொறுத்தவரையும் மனித சமுதாயத்துக்கு வழிகாட்டக்கூடியதாக அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அது மாத்திரமல்ல, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வின் உன்னதமான சரியான சுபீட்சத்திலும் இந்த உலகம் மறுமையின் வெற்றிக்கான அந்த பாதையில் இந்த இஸ்லாம் மனிதனுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த இஸ்லாம் நேர்வழி காட்டக்கூடியதாகவும் மனிதனுடைய உண்மையான அந்த வாழ்க்கையின் யதார்த்தத்தை, அந்த உலக மறுமைக்கான அந்த சுபீட்சத்தை அடைவதற்கான பாதையின் ஒளிவிளக்காகவும் இந்த இஸ்லாம் இருக்கின்றது. அந்த இஸ்ல இஸ்லாத்தை பொறுத்தவரையும் அல் இஸ்லாமு பிஷர்இஹில் கவீம், இந்த இஸ்லாம் ஒரு நிலையான ஒரு கொள்கை மார்க்கத்தை கொண்டிருக்கிறது. ஒரு பூரணமான சமூக ஒற்றுமையையும் பூரணமான மன்னிப்பையும் இந்த மார்க்கம் கொண்டிருக்கிறது. இந்த மார்க்கத்தினுடைய போதனைகள் இருக்கிறதே, இது உறுதியானது.
இந்த மார்க்கத்தினுடைய போதனைகள் இருக்கிறதே, இது சமாதானத்தையும் நீதியையும் சகவாழ்வையும் மனிதனுக்கு போதிக்கின்றது. இந்த மார்க்கத்தினுடைய போதனைகளை பொறுத்தவரையும் இது குறிப்பிட்ட சில நபர்களுக்கு அல்லது குறிப்பிட்ட சில இபாதத்துகளுக்கு மாத்திரம் உரியதல்ல. இதனுடைய தாக்கம் சில வணக்க வழிபாடுகளில் அல்லது சில நபர்களில் வெளிப்படுவதல்ல. இது அடியானுக்கும் அல்லாவுக்கும் இடையிலான ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பை உண்டாக்குகின்றது. இந்த இஸ்லாத்தை பொறுத்தவரையும் வெறுமனே வணக்க வழிபாடுகளை மட்டும் சொல்லித்தந்த மார்க்கம் அல்ல, அல்லது சில தனி மனிதர்கள் ஒழுக்கத்தை மட்டும் சொல்லித்தந்த மார்க்கம் அல்ல. இது ஒரு உறுதியான மனித சமூகத்துக்கான ஒரு சமூக கட்டமைப்பை இந்த இஸ்லாம் உருவாக்குகின்றது. அந்த சமூக கட்டமைப்பென்பது பாசம், இரக்கம், மனித தொடர்புகள், மனித இரக் அன்பு, பரஸ்பரம் போன்றவைகளால் ஒன்றோடு ஒன்று தொடர்புபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இஸ்லாம் இரக்கத்தை, கருணையை, மனித உறவை, ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதை அடிப்படையாக கொண்டு ஒன்றோடு ஒன்று தொடர்புபட்ட ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. தனி மனிதனுடைய உரிமைகளை இந்த மார்க்கம் பாதுகாக்கின்றது. தனி மனித சமூக வளர்ச்சிக்காக இந்த உலகத்தின் சகல கயிறுகளுக்கும் நல்லவைகளுக்கும் இந்த இஸ்லாம் கவனம் செலுத்தியிருக்கின்றது, வழிகாட்டுகின்றது. கண்ணியமான சகோதரர்களே, இஸ்லாம் ஒரு தனி மனிதனுடைய ஒரு குறிப்பிட்ட ஒரு இபாதத்தை மாத்திரம் கொண்ட அல்லது சில இலட்சியங்களை மட்டும் கொண்ட ஒரு மார்க்கம் அல்ல. இந்த மார்க்கம் சமூக கட்டமைப்பை உருவாக்குகிறது. சமூகத்தை பாதுகாப்பதற்கான ஒழுங்குகளை, திட்டங்களை இந்த இஸ்லாம் வைத்திருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரையும் ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கான ஒரு மிகுந்த ஒரு அக்கறையையும் கவனத்தையும் இஸ்லாம் செலுத்துகிறது. சமூக கட்டமைப்பை உருவாக்குவதிலே இஸ்லாம் சரியான ஒழுங்குகளை செய்திருக்கின்றது. குறிப்பாக ஒரு மனிதன் பாதுகாப்பாக வாழ வேண்டுமாக இருந்தால் அவனுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சமூகம் தேவை, நிலையான ஒரு சமூக கட்டமைப்பு அவனுக்கு தேவை. அப்போதுதான் அவனுடைய உலக வாழ்க்கை சீராக, அவனுடைய இந்த உலக மறுமைக்கான அந்த வாழ்க்கைக்கான ஒரு சீரமைக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல் உருவாகும். அந்த சூழலை உருவாக்குவதற்கான அடிப்படையான திட்டங்களை, அடிப்படைகளை இஸ்லாம் உருவாக்கி இருக்கின்றது. மனித சமுதாயத்தின் ஒற்றுமையை, அதாவது இந்த உலகத்தில் வாழுகிற மனிதர்கள் தங்களுக்கு மத்தியிலே ஒரு சிறந்த சமூக கட்டமைப்பாக, சகோதரர்களாக, ஒற்றுமையாக, உறவோடு வாழ்வதற்கான திட்டங்களை இஸ்லாம் வைத்திருக்கின்றது. அல்லாஹு தஆலா இந்த மனித சமூகம் நிம்மதியாக வாழ வேண்டுமாக இருந்தால் ஒரு சிறந்த சமூக கட்டமைப்பு உருவாக வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். திருமறை குர்ஆனிலே இஸ்லாமிய சகோதரத்துவத்தை அல்லாஹ் நமக்கு ஏவுகிறான். இன்னமல் முஃமினூன இஹ்வா, மூமின்களை பொறுத்தவரையும் அவர்கள் சகோதரர்களாக இருக்கிறார்கள்.
பைன அஹவைக்கும், உங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே நீங்கள் சீர்திருத்தத்தை ஏற்படுத்தி விடுங்கள். வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் இரக்கம் காட்டப்படும் பொருட்டு, நீங்கள் அருள் செய்யப்படும் பொருட்டு அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். எனவே மனிதர்கள் தங்களுக்கிடையிலே சகோதரர்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் வலியுறுத்துகிறான். தங்களுக்கு மத்தியில் சீர்திருத்தங்களை உண்டாக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஏவுகிறான். ஏன் தெரியுமா? ஒரு சிறந்த சமூக கட்டமைப்பின் மூலம்தான் ஒரு தனி நபருடைய உரிமை பாதுகாக்கப்படுகிறது, ஒரு தனி நபருடைய பாதுகாப்பு தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு சமுதாயத்திலே சீர்கேடு ஏற்பட்டு விட்டால், ஒரு சமுதாயம் சீர்கெட்டு விட்டால், அந்த சீர்கேடு என்பது ஒவ்வொரு தனி மனிதனையும் பாதுகாக்கின்றது. அவனுடைய பாதுகாப்புக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அவனுடைய உடைமைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகிறது. அவனுடைய உயிருக்கு அச்சுறுத்தலாக வருகிறது. எனவேதான் அல்லாஹு தாலா ஒவ்வொரு தனி மனித சீர்திருத்தத்தை இந்த இஸ்லாத்தின் மூலம் உண்டாக்க விரும்புகின்றான். அது மாத்திரமல்ல, இந்த சீர்திருத்தம் இருக்கிறதே, இது மனித சமுதாயத்தை பாதுகாப்பதற்கான, மனிதர்களுக்கிடையிலான ஒரு சீரான ஒரு நிலையான ஒரு தொடர்பை உண்டாக்குவதற்கான, ஒரு பாதுகாப்பதற்கான ஒரு அடிப்படையாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அதாவது அன்பும் ஒருவருக்கொருவர் கண்ணியம் செலுத்தக்கூடிய ஒரு சிறந்த சமூக கட்டமைப்பை உருவாக்குவதற்கான ஒரு காரணியாக சமூக சீர்திருத்தம் இருக்கிறது. எனவே மக்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டுமாக இருந்தால், மக்கள் ஸ்திரமாக வாழ வேண்டுமாக இருந்தால், சீராக வாழ வேண்டுமாக இருந்தால் மனித சமுதாயத்துக்கிடையிலே சீர்திருத்தம் என்பது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அல்லாஹ் தன் திருமறையிலே சூரா அல் ஹஷ்ர் ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் பத்தாவது வசனத்திலே சொல்கிறான், وَالَّذِينَ جَاءُوا مِن بَعْدِهِمْ يَقُولُونَ رَبَّنَا اغْفِرْ لَنَا رَبَّنَا اغْفِرْ لَنَا وَلِإِخْوَانِنَا الَّذِينَ سَبَقُونَا بِالْإِيمَانِ وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا غِلًّا لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا إِنَّكَ رَءُوفٌ رَحِيمٌ. அதாவது அல்லாஹு தஆலா சொல்றான், அவர்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் முன் சென்ற தம் சகோதரர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே இப்படி துஆ செய்வார்கள். யகூலூன வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம் யகூலூன், அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பாங்க, ரப்பனாக்ஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்களை மன்னித்து விடு, வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், ஈமானால் எங்களை முந்திச் சென்ற எங்கள் சகோதரர்களையும் யா அல்லாஹ் நீ மன்னித்து விடுவாயாக. வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன், யா அல்லாஹ் எங்கள் உள்ளத்திலே வெறுப்பை பகையை நீ ஏற்படுத்தி விடாதே. இல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள் மீது யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்திலே குரோதத்தை ஏற்படுத்தி விடாதே. ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம், யா அல்லாஹ் நீ இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறாய் என்று மூமின்களுடைய அந்த அழகான குணங்களை அல்லாஹு தஆலா சொல்றான். எனவே இஸ்லாத்தை பொறுத்தவரையும் மனிதர்களுக்கு மத்தியிலான பரஸ்பர உறவை விதைப்பதற்கான திட்டங்களை வைத்திருக்கிறது. சகோதரத்துவத்தை உருவாக்குவதற்கான திட்டங்களை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. காரணம், ஒரு சமுதாயத்தினுடைய அந்த எழுச்சி, சீர்திருத்தம், பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை என்பது ஒவ்வொரு தனிநபர் சீர்திருத்தத்திலும் தான் தங்கியிருக்கிறது. ஒவ்வொரு தனிநபரும் சீர்திருத்தப்படும் போதுதான் ஒரு சமூக கட்டமைப்பு என்பது உறுதியானதாக மாறுகிறது என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதற்கான அடித்தளத்தை சொன்னார்கள். மஸலுல் முஃமினீன ஃபீ தவாத்திஹிம் வ தராஹுமிஹிம் வ தஆதுஃபிஹிம் கமஸலில் ஜஸத். மூமின்கள் தங்களுக்கு மத்தியிலே பரஸ்பரம் அன்பு செலுத்துவதிலும் ஒருவருக்கொருவர் கருணையை பரிமாறிக்கொள்வதிலும் இரக்கம் காட்டுவதிலும் ஒரு உடம்பை ஒத்திருக்கிறார்கள். இதஷ்தகா மின்ஹு உத்வுன், அந்த உடம்பின் ஒரு பகுதிக்கு ஏதாவது வருத்தம் ஏற்படுமாக இருந்தால் ததாஆ லஹு சாயிருல் ஜஸத் பிஸ்ஸஹ்ரி வல் ஹும்மா, ஏனைய உடம்புகள் ஒரு உடம்புல ஒரு பகுதியில் கையில் என்ன சரி நடந்துட்டுண்டா கண் அதற்காக விழித்திருக்கிறது, அதற்காக உடம்பு ஏனைய உடம்புகள் அதற்கான வலியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. காய்ச்சலால் உடம்பு அவதிப்படுகிறது. காரணம், உடம்பினுடைய அந்த கட்டு அந்த அந்த கட்டமைப்பு ஒன்றோடு ஒன்று தொடர்பாக இருக்கிறது. காலில் முள்ளு தைச்சிட்டுன்னு சொன்னால் கண்ணிலேருந்து தண்ணீர் வருகிறது, நம்ம கண்கள் தூங்காமல் விழித்திருக்கின்றது. அந்த வலிக்காக முழு உடம்புமே அவதிப்படுவது போன்றுதான் இஸ்லாமிய சகோதரத்துவம். எங்காவது ஒரு பகுதியில் ஒரு சகோதரனுக்கு பிரச்சனை வந்தால், அவனுக்கு ஒரு நோய் வந்தால், அவனுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் ஏனைய முஸ்லிம்கள் அது அந்த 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 கஷ்டத்திலே அவர்களும் துன்பப்பட வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமாக இருக்கிறது என்பதை ரசூ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாமிய கடமைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் கூட இந்த சமூக கட்டமைப்பு அல்லது சமூகத்தை பாதுகாக்கின்ற அல்லது சமூக நலனுக்கான ஒரு அடிப்படையை இஸ்லாத்தினுடைய அந்த அந்த அடிப்படை அந்த தூண்களை நமக்கு சொல்லித் தருகிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதாவது ஜக்காத் என்பது இஸ்லாமிய கடமைகளிலே மிக முக்கியமானது. ஃபஜஅல ஜக்காத்த ருக்னன் மின் அர்கானி, இஸ்லாத்தில் ஒரு தூணாக ஜக்காத் இருக்கிறது. இந்த ஜக்காத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், இஸ்லாம் ஐந்தின் மீது நிறுவப்பட்டிருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்வது, வ இகாமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவது, வ ஈதா இஸ் ஜக்கா, ஜக்காத்தை கொடுப்பது, வல் ஹஜ்ஜி வ ஸௌமி ரமதான், அதாவது ஹஜ்ஜி செய்வது, ரமதானிலே நோன்பு நோற்பது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இஸ்லாத்தினுடைய அந்த தூண்களை அடிப்படையான விஷயங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலான அந்த நேரடி தொடர்பை நாம் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் தன் அடியார்கள் மீது எந்த அளவுக்கு ஒரு நெருக்கத்தை வைத்திருக்கிறார், அல்லது எந்த அளவுக்கு தன் அடியார்களுக்கு அல்லாஹ் அல்லாஹ் ஒரு நல்லதை திட்டமிட்டிருக்கிறான், அடியார்கள் விஷயத்திலே எப்படி அல்லாஹு தஆலா அவர்களுக்கான நலவை அடைவதற்கான பாதையை வழிவகுத்திருக்கிறான் என்பது இஸ்லாத்தினுடைய அடி அந்த தூண்களை பார்த்தாலே நமக்கு தெரியும். குறிப்பாக சொல்வதாக இருந்தால் ஜக்காத்தை ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இகாமிஸ் ஸலா வ ஈதா இஸ் ஜக்கா, தொழுகைக்கு அடுத்ததாக ஜக்காத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஜக்காத் என்பது இது அல்லாஹ்வுக்கு நாம் அல்லாஹ்வுடைய அந்த இஸ்லாத்தில் அடிப்படை தூணாக இருந்தாலும் கூட அடியானுக்கு அல்லாஹ் நலவை உண்டாக்குவதற்காக ஏற்படுத்தியிருக்கிற ஒரு கடமை. துஹது மின் அக்னியாயிஹிம் வ துரத்து இலா ஃபுகராயிஹிம், பணக்காரர்களிடமிருந்து அது எடுக்கப்பட்டு அல்லாஹ் அதை தான் வாங்கி கொள்வதில்லை, இந்த அடியார்களுக்கு அல்லாஹ் பங்கு வைக்குமாறு சொல்கிறார். எனவே ஜக்காத் என்கிற இந்த வணக்க இந்த இந்த கடமை இருக்கிறதே, சமூக கட்டமைப்பிலே மனிதர்களுக்கு மத்தியிலான ஒரு நல்ல ஒரு ஒரு உதவியை, ஒத்தாசையை, அன்பை, இரக்கத்தை கட்டியெழுப்பதற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஜக்காத்தை பொறுத்தவரையும் இந்த ஜக்காத்தின் மூலம் பல்வேறு வகையான நோக்கங்கள் அல்லாஹு தாலா இந்த ஜக்காத்தின் மூலம் வைத்திருக்கின்றான். இது மனித உறவுகளுக்கு இடையிலான அதாவது இடைவெளியை குறைத்து நெருக்கத்தை உண்டாக்குகிறது. தனவந்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான அந்த இடைவெளியை குறைத்து அவர்களுக்கு இடையிலான அன்பையும் நெருக்கத்தையும் அதே மாதிரி உதவி ஒத்தாசை போன்ற சமூக கட்டமைப்பை அது உறுதிப்படுத்தக்கூடியதாகவும் அது இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த ஜக்காத்தின் மூலமாக அதாவது இந்த சமுதாயத்திலே பலவீனர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், ஏழைகள் நலன் பெறுகிறார்கள். எனவே சமூக கட்டமைப்பிலே ஜக்காத் என்பது மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அல்லாஹு தாலா அதை இஸ்லாத்துடைய தூணாக வைத்திருப்பதிலே இஸ்லாம் ஒரு சமூக கட்டமைப்பிலே மனிதர்களுக்கு மத்தியிலான அந்த உறவை உருவாக்குவதிலே, அன்பை உருவாக்குவதிலே, மனிதர்களது தேவைகளை பூர்த்தி செய்வதிலே எந்த அளவு ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சூரத்துல் பக்கரால இருநூற்றி பதினைந்தாவது வசனத்திலே சொல்கிறான், எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன், எதை செலவழிப்பது என்று அவர்கள் கேட்கிறார்கள். குல் மா அன்ஃபக்தும் மின் கைரின், நீங்கள் நல்லவற்றில் எதை செலவழித்தாலும், வலில் வாலிதைன், நீங்கள் உங்களது பெற்றோர்கள், வல் அக்ரபீன் நெருங்கிய உறவினர்கள், வல் யதாமா அனாதைகள், வல் மசாக்கின் ஏழைகள், வபினி சபீல் வழிப்போக்கர்களுக்கு நீங்கள் செலவழிக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா தர்மத்தை சொல்கிறான், ஜக்காத்தை சொல்கிறான். வமா தஃஅலு மின் கைரின் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீமுன், நீங்கள் எந்த ஒரு நன்மையை செய்தாலும் அல்லாஹ் அதை அறிந்திருக்கிறான் என்று சூரா அல் பக்ராவில் அல்லாஹு தாலா சொல்றான். அப்ப எனவே இந்த சமூக கட்டமைப்பிலே பரஸ்பரம் மனிதர்களுக்கு மத்தியிலே உதவி செய்து கொள்வது என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே வலியுறுத்தி இருக்கிறான். எனவே எந்த அளவுக்கு ஒரு சமூகம் சீராக உருவாக்கப்பட வேண்டும், அன்பும் பரஸ்பரமும் உதவியும் ஒத்தாசையும் இரக்கமும் உள்ள ஒரு சமூகத்தை உருவாக்கணும் என்று அல்லாஹ் திட்டமிட்டிருக்கிறான் என்பதை நாம் இதன் மூலமாக தெரிந்து கொள்ள கடமைப்படுகிறோம். அது மாத்திரமல்ல சகோதரர்களே, இஸ்லாத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த அறிவு தேடுவதை இஸ்லாம் நமக்கு தூண்டி இருக்கிறது, ஆர்வப்படுத்தி இருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், அறிவு என்பது ஒரு ச இந்த மார்க்கத்திலே ஒரு சரியான ஒரு புரிதலை உண்டாக்குகின்றது. அது மாத்திரமல்ல, மனித வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு துறையையும் அது அது அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு பாதையை இந்த அறிவின் மூலமாக மனிதன் அடைந்து கொள்கிறான். அதே மாதிரி சமூகங்களுக்கு இடையிலான தொடர்புகள், அவர்களது கஷ் சமூக உருவாக்கத்திலே ஒரு அடியான் பங்கு கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் இந்த அறிவு ஒரு மனிதனுக்கு வழங்கி விடுகிறது. எனவே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் சலக தரீகன் யத்லுபு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னah. அறிவை தேடுவதற்காக யார் ஒரு பாதையிலே செல்கிறாரோ, அறிவுக்கான அந்த முயற்சியிலே ஈடுபடுகிறாரோ, அல்லாஹ் அவருக்கு சொர்க்கம் செல்லுகிற பாதையை இலகுபடுத்துகிறான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எனவே அறிவு என்பதனுடைய அந்த இலக்கு வெறுமனே ஒரு தனி மனிதன் தன்னுடைய அறிவை விருத்தி செய்து கொள்கிறான் என்பதல்ல, அது நல்லவற்றை உண்டாக்கக்கூடிய மனித சமுதாயத்திலே தனி மனிதரிலே சமூக சீர்திருத்தத்தை, சமூக கட்டமைப்பை, சமூகத்தை உருவாக்குவதை பற்றிய அறிவை இந்த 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 அறிவின் மூலமாக, இல்மின் மூலமாக மனிதன் தெரிந்து கொள்கிறான். அதற்கான வழிகாட்டுதலை இந்த அறிவு வழங்குகிறது. எனவேதான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த மனிதர்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுப்பதை தர்மம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தஅல்லமுல் இல்ம், நீங்கள் அறிவை படித்துக் கொள்ளுங்கள், படித்துக் கொடுங்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் அது நெருக்கத்தை உண்டாக்குகிறது. அதே மாத்திரமல்ல, பிறருக்கு நீங்கள் தெரியாதவர்களுக்கு அந்த அறிவை கற்றுக் கொடுப்பது தர்மமாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அப்போ இன்றைய ஹுத்துபாவின் சுருக்கம், ஒரு சீரான சமூக கட்டமைப்பை அல்லாஹு தாலா உருவாக்குவதற்கு எத்தகைய திட்டங்களை வைத்திருக்கிறான், ஒரு சமூகத்துக்கிடையிலான உறவையும் அன்பையும் பலப்படுத்துவதிலே அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் இவ்வளவு பெரிய அழகான வழிகாட்டுதல்களை இந்த இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது என்ற விஷயங்களை நாம் தெரிந்திருக்கின்றோம். ஹாதா வஸல்லு வஸல்லிமு அலா இமாமில் முர்சலீன் முஹம்மதின் அல் ஹாதி அல் அமீன் ஃபகத் அமரக்கும் ரப்புக்கும் பிதாலிக ஹீன கால் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. وأقول قولي هذا أستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم.